பாரு, அவங்க அம்மா போகிறாங்க.
ஏந்திர்றா.
போ, உங்க அம்மா போகிறாங்க பாரு.
டேய், இந்த பாரு,
போ.
புடவைய விட்டுட்டு ஏந்திரு. டேய் கருப்பா, அப்ப
போடா.
டேய், ஏ என்ன அப்படி உனக்கு டயர்டு? என்ன
ஏய்,
எப்படி பண்ணுறான் பாரேன். ஏந்துக்க. ஏ கருப்பா, நான் போகிறேன். பாய்
போகிறாங்க பாரு.
பாய் பாய்.
நீ போம்மா.
போட்டுமா? நான் போகிறேன். பாய். அம்மா, அப்படி என்ன தூக்கம்? நைட்டெல்லாம் அப்படியே அலைஞ்சி திரிஞ்சு. ஐயோ, அவங்க புடவைய விட்றா, அவங்க வெளியே போனண்டா. ஆ விடு, போட மாட்டியா? ஆ ஆ.